ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ கிருஷ்ண ஜெயந்திக்கெலாம் கிருஷ்ணருக்கெலாம் நம்ம வந்துட்டு கிருஷ்ண ஜெயந்திக்கு கால் அச்சு எப்படி வந்து வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம பச்சரிசி மாவு வந்து எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவு இல்லை அப்படின்னா வெறும் பச்சரிசியை வந்து ஊற வச்சு அரைச்சி கூட அதையும் கூட யூஸ் பண்ணலாம். கோல மாவு வந்து யூஸ் பண்ணாதீங்க, இது யூஸ் பண்ணால் ரொம்பவுமே நல்லதும் கூட. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு இந்த மாதிரி வந்துட்டு பிசைஞ்சிக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது. தெளித்து விட்டு இந்த மாதிரி வந்து கலந்து விட்டுக்கலாம். போதும், கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ வந்து அச்சு வந்து இந்த மாதிரி கையை வச்சு வச்சுட்டு வந்து வச்சுக்கலாம். துணி வச்சு இந்த மாதிரி டிசைன் கூட அந்த மாதிரி கால் அச்சு மாதிரி வரைய தெரிஞ்சவங்க அந்த மாதிரி வரைவாங்க. அப்படி தெரியாதவங்க வந்துட்டு இந்த மாதிரி கையை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி வச்சிங்கன்னா ஒரு சின்ன பாப்பா கால் மட்டும் இருக்கும். பாருங்கள், நான் வைக்கிறேன் பாருங்கள். கையை வச்சு இப்படி வச்சிடணும், அவ்வளோதான். அந்த அச்சு மட்டும்தான் வச்சுட்டு கொஞ்சம் போல் மாவு எடுத்து அந்த ஷேப் மேலே வந்து வரைஞ்சிருங்க, அவ்வளோதான். கீழே அந்த பாதம் மட்டும் இப்படியே வரைஞ்சிருங்க, அவ்வளோதான். பார்க்கும்போது தண்ணியாக இருக்கிற மாட்டா தெரியும், ஆனால் காஞ்சதுக்கப்புறம் நல்லா திக்காக திக்னஸாக இருக்கும். இப்போ வந்து காலோட பாதம் வந்து வச்சிடலாம். சின்ன சின்ன புள்ளியாக வந்து ஒரு அஞ்சு புள்ளி வந்துட்டு வச்சுக்கலாம், அவ்வளோதான். இது ரொம்பவுமே ஈஸி தான். வச்சுட்டு இப்போ வந்துட்டு நடுவால் வந்துட்டு சந்தனம் வந்து வச்சுக்கலாம். காலத்து காலோட பாதத்தில் நடுவால் சந்தனம் வந்து வச்சிடலாம். சந்தனம் பார்க்கும்போது வந்து ரொம்பவுமே அழகாக இருக்கும். கிருஷ்ணரே நம்ம வீட்டுக்கு வந்து வர மாதிரி ஒரு நம்பிக்கை. இப்போ வந்து குங்குமம், அது மேலே குங்குமம் வந்து வச்சுருங்க. வச்சாச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து சுற்றி வந்து பூ இருந்ததுன்னா நீங்கள் எந்த பூ வேணாலும் வந்து வச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் மஞ்சள் பூ இருந்தால் நான் வந்து மஞ்சள் பூ வச்சுருக்கேன். மல்லிகைப்பூ, ரோஸு, செம்பருத்தி, இந்த மாதிரி எந்த பூ உங்களுக்கு வந்து கிடைச்சதோ அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பூ வந்து இது மாதிரி பாதத்துக்கு கீழே ஒரு பூ வச்சாலும் பரவாயில்ல, இல்லை சுற்றி ஒரு மூணு நாலு பூ வச்சாலும் ஓகே தான், அதுவுமே அழகாக இருக்கும். நான் வந்து மூணு பூ வச்சுருக்கேன்.
இதுக்கு நேரையே அப்படியே நேர் நேரையே நம்ம வந்து காலோட அச்சு வந்து வைக்கக்கூடாது. சைடாக இந்த ரைட் சைடு ஒன்று, லெஃப்ட் சைடு ஒன்று, இந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்து அச்சு வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு வந்து கண்ணன் நம்மளோட வீட்டுக்குள்ளே வர மாதிரியே அடுத்தடுத்த ஸ்டெப்பு வச்சு வர மாதிரி அழகாக இருக்கும். இப்போ வந்து இன்னொரு சைடு வைக்கிறேன். லெஃப்ட் சைடு அதே மாதிரி வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. போட்டு அதே மாதிரி தான் நான் வந்து ரொம்ப வந்து கிட்ட கிட்ட வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரொம்ப கிட்ட கிட்ட வைக்காமல் ஒரு அடிக்கு ஒரு கால் பாதம் வந்து வச்சுக்கோங்க. ரைட் சைடு ஒன்று, லெஃப்ட் சைடு ஒன்று, ஒரு அடிக்கு கேப் விட்டு வச்சிங்கன்னா அது இன்னுமே சூப்பராக இருக்கும். அவ்வளோ, இது சிம்பிளான மெத்தட் தான். இல்லைன்னா நம்ம வெறும் பஞ்சு வச்சுருந்தா கூட அதே மாதிரி அந்த மாவில் தொட்டு அப்படியே வரையலாம். அதுவும் ஈஸியாக தான் இருக்கும். இதுவும் ஈஸியான மெத்தடு தான். ரெண்டுமே ஈஸியான மெத்தடு தான். அவ்வளோதான், சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ வந்து நடுவால் சந்தனம், எல்லா பாதத்துக்குமே சந்தனம் குங்குமம், கீழே வந்து ஒரு பூ வந்து வச்சுருங்க. பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது காலுக்கு கீழேயும் பூ வந்து வச்சிடலாம். அவ்வளோதான். இந்த கேப் விட்டு கேப் விட்டு வந்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். என்னோட இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். என்னோடய பதிவை தொடர்ந்து பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எப்படி இருந்தது இந்த பதிவு அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து கிருஷ்ண ஜெயந்தி வர்றதுனால இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends.